அந்த காலத்தில் நாங்கள் எப்படி உண்டியல் செய்தாங்கன்னு தெரியுமா?
எப்படி? வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால் உண்டியல் செய்ய போறோம். என்னத்துல உண்டியல் செய்ய போறோம் என்று காணொலியில வடிவ பாருங்க.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒல்லி தேங்காய் வந்து விழுந்து காஞ்சி இங்க பாருங்க, எல்லாம் பொச்சு மட்டையெல்லாம் உக்கி போயிட்டுது. இதை இப்போ நாங்கள் பொலிஷ் பண்ணி உள்ளுக்கு இருக்கிற எல்லாத்தையும் கொட்டி ஒரு உண்டியல், அதில் ஒரு சில்லறை காசு போடுற ஒரு உண்டியலாக செய்ய போகிறோம். வாங்க நாங்கள் வீடியோ செய்கிறத பார்ப்போம். இது நாங்கள் முந்தி சின்னதில் இப்படித்தான் செய்கிறோம். நாங்கள் இப்படி எங்கேயாவது கண்டுட்டா எடுத்து கொண்டு வந்து அதை பொலிஷ் பண்ணி போட்டு போட்டு அதுக்குள்ளே காசு போட்டு வைக்கிறது.
நாங்கெல்லாம் டின்னுக்கு தான் முட்டை போட்டு காசு போடுறோம்.
இது ஒரு வித்தியாசமான உடைக்க நல்லா இருக்கும். நாங்கள் இதை இப்போ போலீஸ் பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ இந்த பொச்சுகளெல்லாம் தட்டி போலீஸ் பண்ண போகிறோம். இந்த சிரட்டையை கோம்பையா என்னன்னு சொல்கிறது?
உள்ளுக்குள்ள ஏதோ சத்தம் கேட்குது, அதை என்ன வழி ஏற்ற போறீங்க?
அது நான் இந்த உண்டியல் மாதிரி வாய் வெட்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டும். இப்போ உண்டியல் மாதிரி வாய் வெட்டியாச்சு. இதுக்குள்ளார சில்லறை காசு போடலாம். இப்போ இதுக்கே இருந்து மண்ணுகள் கழிவுகள்லாம் கொட்ட போகிறோம்.
சரியா வந்துட்டு வடிவா காட்டுங்க. அது கண் மாதிரி மூக்கு மாதிரி வாய் மாதிரி எலியின் மூஞ்சி மாதிரி கிடக்குது.
இதை பார்க்க ஒரு எலியா இல்லாட்டி பூனையா என்ன இது?
எப்படி
தேங்காய்க்கு மூன்று கண்ணன்னு சொல்கிறானே, இது ரெண்டு மூன்றாவது கண்ணையும் சேர்த்து உண்டியலாக்கு.
<laughs>
இங்கிட்டு தான் வடிவு பார்த்தீங்க.
நீங்க வேற ஒண்ணு எடுத்து அடிக்கிறது நல்ல போலடு.
சரி, இந்த பிடிக்கல
இப்ப அஹானா அடம் பிடிச்சு அஹானா கொண்டு சீவி கொடுத்தாச்சு. அவ ஒன்று கடிப்பா, நாங்கள் இப்ப ஒன்று கடிப்போம்.
எல்லாத்தையும் பக்கடப்பாரு
எடுக்கிறேன். அங்க அடிச்சதை காட்டுங்க வடிவா.
காஞ்சா தான் தெரியும்.
அவ என்ன செய்யறான்னு பாப்பா. அஹானா என்ன செய்றீங்க? அது மல்டி கலர்ல ஒன்று செய்யுது.
வந்து ஆனாட உண்டியலுக்கு இப்போ மூன்று வண்ணங்களில் ரெடி ஆகி கொண்டிருக்கு.
ஏன் நாங்கள் போய் வர்றதுக்கு வேறு வேறு கலர்லாம் வாங்கிட்டு. கண்ணு, இந்த கண்ணு ஷேப் பண்ணுங்க. வாய்க்கு டொட் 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 மாதிரி வச்சிருங்க.
எதுக்கு?
இந்த இவ்விடங்களுக்கு புள்ளி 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 புள்ளி.
அதுக்கு இருக்கு அந்த செட்டப்பா. இதை உடைக்கணுமே தான் கவலையாக இருக்கு.
ஆச்சி, அதுக்கு என்ன?
நேச்சுரல்.
உண்டியல் எவ்வளோ காசு தேருதுன்னு பாப்போம்.
ஆர்கானிக் உண்டியல்.
ஏ, வடிவா இருக்கு.
வாவ்.
எங்க இங்க காட்டணும் இல்ல, எங்க காட்டுறீங்க?
எலிய யானை உண்டியல் ரெடி. என்ன உண்டியல்? ஆனா எலிக்குட்டியே.
ரைட், காசை போடுங்க வேணா.
எடுக்கிறான்.
இப்படி
எதுக்கு போறான்? உண்டியில கொசருக்கு போறான். வாங்க.
போடு போடு.
இல்லை, 5 ரூபா.
அமத்த.
மற்ற காசை போடு போ.
மற்றது அமத்துங்க போ. மற்றது அமத்து. தெரியும்.
எல்லாத்தையுமே கொண்டு போகணும். பிள்ளை ரெண்டாலையுமே குடுக்குது எலிட்ட. எல்லாத்தையுமே பிள்ளைகிட்டே குடுக்கு, பிள்ளை குடுக்குது எலிட்ட.
பிள்ளை கொடுக்குதா எலிட்டு? இது என்ன எலியா?
எலி ஈட.
ஆ.
எலி உண்டியில போற கிரேட் பண்ண போறோம். அடிக்க உண்டியில் கிரேட் பண்ண போறோம்.
ட்ரை பண்ணு பாப்பா. கை கை இப்படி இப்படி. ஆ, படி.
தலையில.
பயப்படுறான்.
இறுக்கி அடி.
பயப்படுறான்.
அவன் பயப்படல, நீங்க அடியுங்க.
அடி, இறுக்கி அடி.
அவன் பயப்படுறான்.
ஊண்டி அடியுங்க.
பிள்ளை.
ஆ, திருப்பி அடி.
வா.
வா.
அப்படியே அப்படியே போட்டு விடு, போட்டு விடு.
என்னடி இது?
வெளியே ஓபன் பண்ண போறோம். வெளியே ஓபன் பண்ண போறோம்.
போட்டு.
மூன்று துண்டா போச்சு.
மூன்று துண்டா போச்சுது. என்ன?
வா, எல்லாம் மகானா என்ன காசு?
பித்தளை காசு.
ஓபன் பண்ண போறோம் நாம்.
ஆ.
எல்லாம் பித்தளை காசு.
ஓபன் பண்ண போறோம்.
ம்.
இந்த வெளி இல்லை.
சரி, பெட்டிக்க போடுங்க காசு எடுத்து.
வெளி இல்லை வெளி.
பாக்ஸுக்கு போடுங்க. எண்ணுங்க பாப்போம். 1 2 3 எண்ணுங்க. பெட்டிக்க போடுங்க, பாக்ஸுக்கு போடுங்க.
வெளியில கொடுக்கணும். இப்ப அப்பதான் இருக்கு. அப்படி கொண்டு போமா.
அள்ளி போடு.
அப்படி வைக்கல. அப்படி.
என்ன வாங்க போற இதுக்கு?
இதுக்கு வெளி வாங்க, வெளிக்கு போ.
வாங்க.
இது காசு. இது என்ன வாங்க போற? இது கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சதல்லோ. என்ன வாங்க போற? சாக்லேட் வாங்க போறியா?
சாக்லேட் வாங்க.
வடிவா சொல்லு அம்மாவுக்கு.
எலிட்டு சாக்லேட் வாங்க.
உனக்கு என்ன வாங்க போற உனக்கு?
பிள்ளைக்கு என்ன வாங்க போறீங்க?
எலிட்டு எடுக்கிறான். வாங்க மரம் எடுக்கிறான்.
பிள்ளைக்கு என்ன வாங்க போற?
என்ன இதுக்கு டொலர் எல்லாம் தெரியுது போல இருக்குது. ஹீரோ டொலரோ.
டேய்.
இங்கே அஹானால உண்டியலுக்கு யூரோ இல்லாம வந்திருக்கு.
எங்க பாப்போம்.
2 யூரோ.
தெரியல.
இது யார 10 ரூபா குத்தி என்று கடையில கொண்டு வந்து தந்தது தெரியுமா? இங்க இந்த காசுன்னு சொல்லி தந்தது.
அடடடட.
இந்த இலங்கையில 10 ரூபா குத்தி, இலங்கையில 10 ரூபா குத்தியும் 2 டாலரும் ஒரே மாதிரி இருக்கிறதால.
தரேன், தரேன், தரேன். ரெண்டும் பாக்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி 2 டாலர்னா எவ்வளவுப்பா இங்க காசு?
ஒரு 600 ரூபா.
600 ரூபா பரவாயில்லை. யாரு கொண்டே கொடுத்து மாத்தி இருக்கிறது?
இதில் மாற்றல, தாளில் மாத்தல. வாரா கிட்ட கொடுத்து விட்டு.
ஊத்துங்க. எடுத்து.
ஊத்தேலாத, இனி உடைச்சாச்சு.